முட்டையில் எத்தனையோ ஐட்டம் இருக்குது, என்னென்னமோ செய்யலாம், நிறையா செய்யலாம் முட்டையில். நான் சொல்கிற மாதிரி அதை செஞ்சு பாருங்கள். முட்டைங்கிறது நிறையா பேர்த்துக்கு பிடிக்கும். முட்டையில் என்ன பண்ணலாம், நான் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் விடவே மாட்டீங்க, அடிக்கடி நீங்களே செய்வீங்க. முட்டையில் ஆம்லேட் போடலாம், முட்டை பொரியல் போடலாம், முட்டை குழம்பு வைப்பாங்க. அப்புறம் என்ன இன்னும் எது என்ன இன்னும் நிறையா இருக்குது. முட்டையிலே இனிப்பு கூட செய்யலாம். இந்த மாதிரி முட்டையை செஞ்சு பாருங்கள், நான் சொல்கிற மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வேணுமா ரொம்ப கஷ்டப்பட தேவையில்லை, ஒரு சிம்பிளான மெத்தேடு தான். எல்லாருமே முயற்சி செய்யலாம். இதெல்லாம் பொம்பளைங்க தான் செய்யணுங்கிறது இல்லை, நாமளே செய்யலாம். ஒரே ஒரு முட்டை போதும், இத்தனை முட்டை வேணுங்கிறது கூட இல்லைங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த முட்டையை எடுத்து ஒரு முட்டை எடுங்க போதும். ஆ இருங்க சொல், ஒரே ஒரு முட்டை போதுங்க. எத்தனை வேணாலும் போட்டுக்கலாம், குழம்பு நிறையா இருந்தால். நம்மளுக்கு இப்போ செஞ்சு காட்டுறதுக்கு செய்கிறதுக்காக ஒரு முட்டை போதும். ஓகேவா? முட்டை இப்படி போட்டுக்கலாம் ஒரு கிண்ணத்தில். அதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு எங்கே இருக்குது? போட்டு நல்லா கலக்கலாம். நல்லா கலக்கணும், நல்லா நுர வர மாதிரி கலக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆனாலும் பரவாயில்ல, நுர வர மாதிரி கலக்குங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் எண்ணெய். கல் ரொம்ப சூடாக வேண்டாம், அப்படியே எண்ணெய் கொஞ்சம் பரப்பிடுவோம். கல் இன்னும் கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கலாம். இப்போது இந்த முட்டையில் கலக்கி வச்சுருக்கிற முட்டை கிண்ணத்தில் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த முட்டையில் என்ன பண்ணுறோன்னா, இது குழம்பு, இது வந்து புரோட்டா குழம்பு. வேறு வீட்டில் எந்த குழம்பு இருந்தாலும் சரி, சிக்கன் குழம்பு இருந்தாலும் சரி, மட்டன் குழம்பு இருந்தாலும் சரி, இல்லை எந்த கிரேவியாக இருந்தாலும் சரி, அதை எடுத்து இப்படி கிண்ணத்தில் வச்சுக்கிட்டு அப்படியே இதை எடுத்து இதில் கொஞ்சம் ஊற்றுங்க. நம்ம தேவைக்கு எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூட ஊற்றலாம். ஓகே, இப்போது இதை நல்லா கலக்கணும். குழம்பு ஊற்றியாச்சா? இப்போ இதை நல்லா கலக்கணும். முதல்ல ஒரு தடவை கலக்கணும். இப்போ குழம்பு ஊற்றி ஒரு தடவை நல்லா கலக்கலாம். நல்லாவே கலக்கலாம். நல்லா மிக்சிங் ஆகட்டும். முட்டையில் கேக்கு செய்கிறாங்க, முட்டையில் முட்டை வறுவல் செய்கிறாங்க, முட்டை கிரேவி செய்கிறாங்க. இது சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா இது சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா காரசாரமாக கிரேவி குழம்பு இருந்ததுன்னு வச்சுங்க, இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது என்ன பண்ணலாம், இதையும் பக்கத்தில் வச்சுங்க. இந்த குழம்பு ஊற்றியாச்சு இல்லையா, இதுக்கு இனிமேல் இது வேலை இல்லை. இதை வந்து எடுத்து தூரமாக வச்சுக்கோங்க. இதை எடுத்து பக்கத்தில் வைங்க. கல் வேறு ரொம்ப சூடாயிருச்சு. அதுக்குள்ளே ஒருத்தர் கூப்பிட்டாங்களா, பேச போனால் கல் சூடாயிருச்சு. என்ன பண்ணுறது, கல் கொஞ்சம் ஆறிச்சுன்னா தான் பரவாயில்ல. கொஞ்ச நேரம் ஆறட்டும். இந்த சூட்டோடு போட்டோம்னா அந்த பதம் வராது. இதுக்கு மேலே என்ன பண்ண, இதை எடுத்து அப்படியே ஊற்றிடலாம். நல்லா இது பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். போட்டு நல்லா இப்படி ஊற்றணும். ஓகேவா? ரொம்ப வேகக்கூடாதுங்க. ரொம்ப வெந்ததுன்னா அதனுடைய ருசியே இருக்காது. கலக்கிங்கிறதே ருசி கெட்டு போயிடும். அவ்வளோதாங்க. இது மேலே இது லைட்டாக இது இருக்குல்ல, என்னது உப்பு மிளகுத்தூள் எது வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. மிளகுத்தூள் வேணுங்கிறவங்க மிளகு போட்டுக்கோங்க. மிளகுத்தூள் இருந்தால் எடுத்து. இந்த வாசமே ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. உண்மையாலுமே வாசமே சூப்பராக இருக்குது. சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக சாப்பிட்டு பார்த்துட்டு இது எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக கமெண்ட் போடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன். எல்லா புகழும் இறைவனுக்கு. ஓகேவா?